வெட்டிகளை கதற கதற வீட்டுக்கு அனுப்பிய ஊசி, ஊசியை போட்டது யார்? பின்புலத்தில் நடந்தது என்ன? நடந்து முடிந்த ஒன்பதாவது பாராளுமன்ற தேர்தல் மிக பெரும் பரபரப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த காலப்பகுதியில் கடந்த பதினைந்து வருடங்களாக தமிழ் மக்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டிருந்த மிக முக்கியமான வெள்ள வேட்டிகள் வீட்டுக்கு துரத்தி அடிக்கப்பட்டனர். டக்ளஸ் தேவானந்தா ஆண்டுகள் தோறும் ஒவ்வொரு தேர்தலிலும் தனது பதவியை தக்க வைத்துக் கொண்டு வந்தார். ஆனால் இந்த முறை தேர்தலில் ஊசி போட்ட போடினாலும் ஏகேடி பாட்டி அடித்த அடியினாலும் அவர் பதவியை இழந்து வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அதே போல சித்தார்த்தன் வீட்டுக்கு துரத்தப்பட்டிருக்கின்றார். அதே போல சட்டம்பியாக தன்னை காட்டி வந்த சுமந்திரன் அவர்களும் தற்பொழுது பதவியை இழந்து வீட்டுக்கு துரத்தி அடிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று சார்ல்ஸ் நிர்மலநாதனும் வீட்டுக்கு துரத்தி அடிக்கப்பட்டிருக்கின்றார். சற்றும் எதிர்பாராத சூறாவளி அடியை கொடுத்து கலைத்திருக்கிறது இந்த தேர்தல். இந்த தேர்தலை கன கச்சிதமாக ஏகேடி பாட்டி கணக்கு போட்டே விளையாடி இருக்கின்றது. அதற்காக களத்தில் இறக்கப்பட்டவர்தான் அந்த நபர். நீங்களே தெரிவு செய்து கொள்ளுங்கள். திட்டமிட்டபடி மிக கச்சிதமாக கணக்குகளை போட்டு காய்களை நகர்த்தி விக்கெட்டுகள் அவுட்டாக்கப்பட்டுள்ளதையே இந்த தேர்தல் எடுத்து காட்டுகிறது. சொல்லி அடித்தது கில்லியா அல்லது சொல்லி அடிக்க வைத்தது அந்த சல்லியா என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேர்தலில் மக்களுடைய ஆதரவு மிக பெரும் கனகச்சிதமாக நடத்தப்பட்டுள்ளது. நாங்கள் கடந்த பல மாதங்களுக்கு முன்னதாகவே சொல்லியிருந்தோம், தமிழ் தேசிய கட்சிகள் இந்த தேர்தலிலிருந்து விரட்டி அடிக்கப் போகிறார்கள். அவர்கள் எப்படி விரட்டப்பட போகிறார்கள், அதற்காக யார் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைய தேர்தல் முடிவில் நீங்களே அந்த விடயங்களை போட்டு நிரப்பிக் கொள்ளுங்கள். உங்களிடமே நாங்கள் விட்டு விடுகிறோம். ஆக மிக பெரும் பரப்புரையாக இடம்பெற்று வந்த பல மர்ம முடிச்சுக்கள் இந்த தேர்தலில் இப்பொழுது அவிழ்ந்திருக்கிறது அல்லவா? அது உங்களுக்கு தெரிகிறதல்லவா? அப்படியான அடுத்த விக்கெட் யார் என்பதும் இப்பொழுது இறக்கிவிடப்பட்ட அந்த விக்கெட்டும் அடித்து வீழ்த்தப்பட போகிறது என்பதுதான் வரும் காலங்களில் பகிரப்பட போகிறது. ஆக தமிழ் தமிழ் தேசிய அரசியல் தொலைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசியல் கட்சிகள் இல்லாது அழிக்கப்படுவதற்கு எமது தல தமிழ் தலைமைகள் விட்ட பிழைகள் தான் காரணமாக இருக்கின்றன. ஆக மொத்தம் சுமந்திரன் களத்தில் இறங்கி தமிழ் தேசிய அரசியலை முற்றாக அழித்திருக்கின்றார். இப்பொழுது இந்த பதவி விலகலிருந்து அவர் விடுதலை பெற்று சென்று இருக்கிறாரா என்கின்ற கேள்விதான் எழுப்பப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் இதுதான் பேசு பொருளாக இருக்கிறது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு முற்றுமுழுதாக உடைக்கப்பட்டது, சிதைக்கப்பட்டது. நயவஞ்சகக்காரர்கள் அல்லது காட்டி கொடுத்த எட்டப்பர்கள் அனைவரும் ஒரே விக்கெட்டில் அடிக்கப்பட்டுள்ளார்கள். டக்ளஸ் தவானந்தா தமிழ் தேச மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டார் என ஒரு சாரர் கூறுகின்றனர். அதே போன்று சித்தார்த்தன், அதே போன்று சுமந்திரன், இவர்கள் யாவருமே இந்த விக்கெட்டில் அவுட்டாக்கப்பட்டுள்ளார்கள். ஆக மொத்தம் இதிலிருந்து மக்கள் தெளிவான முடிவை எடுத்துள்ளார்களா அல்லது இந்த தெளிதல் வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஒரு விக்கெட்டுகளாக அடிக்கப்பட்டதா என்பதுதான் பொருள். இப்பொழுது இந்த களமுனையில் ஸ்ரீதரனுடைய கோட்டை மட்டும் நின்று நீடிக்கிறது. நாங்கள் அப்போதே சொல்லியிருந்தோம், ஸ்ரீதரனுடைய கோட்டையை யாராலும் உடைக்க முடியாது. அதற்காக வன்னிமைந்தனாகிய என் மீது பலர் கரைகளை வீசி எறிந்திருந்தீர்கள். ஆனால் இன்று நடந்திருக்கிறது என்ன? களத்தையும் களத்தினுடைய வேட்பாளர்களையும் நாங்கள் சரியாக அடையாளம் காணப்பட வேண்டும். எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த களத்தில் மிக இறுக்கமான கோட்டைக்குள் வாழ்கிறார்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த தேர்தல் கச்சிதமாக இடம்பெற்றிருக்கிறது. அதைவிட ஏகேடி பார்ட்டி என்னதான் செய்திருக்கிறது அதையும் முடித்தே விடுகிறோம். இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் அர்ச்சுனாவுக்கு, அதே போன்று கயேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு. அப்படியானால் ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் மட்டும் வித்தியாசத்தில் இவர் வென்றது எப்படி? அதே போன்று சித்தார்த்தன் அவர்களும் பதினைந்து வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கிறார். அப்படி என்றால் இந்த வாக்கு எப்படி இப்படி வர முடிகிறது? ஆக இதற்கு பின்னாலும் ஒரு செக்மெண்ட் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அது எப்படி என்றால் அதையும் நீங்கள் நிரப்பிக் கொள்ளுங்கள். புதிர்களை உங்களிடமே விட்டு விட்டு விடுகிறோம். அடுத்து நடக்க போகிற இந்த விளையாட்டு என்ன என்பதை நீங்களே புரிந்து கொள்ள பழகுங்கள். ஆனால் எங்களது மக்களுக்கு நாங்கள் ஒன்றை மட்டும் வரும் நாட்களில் சொல்ல ஆசைப்படுகிறோம். ஒவ்வொரு ஒரு காணொலியையும் தவறாது பார்த்துக் கொள்ளுங்கள். அதில் பல விடயங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். காரணம் என்ன? நாங்கள் களப்பலியாக கூடாது, நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இவர்கள் வென்று விட்டார்கள், நாளை இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? இவர்களுடைய வென்றதன் பின்னர் இவர்களுடைய ஊடக அறிக்கைகளை சற்று உன்னிப்பாக உற்று பாருங்கள். அதற்கு நான் சொல்கின்ற இந்த விடயம் உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகவே வீழ்த்தப்பட்டது வீழ்த்தப்பட வேண்டிய விக்கெட்டுகள் தான். ஆனால் இனி புலத்த தமிழர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது முதன் முதலாக மத்திய ஆட்சியினுடைய அல்லது ஆளும் அரசினுடைய கட்சியின் சார்பாக மூன்று விக்கெட்டுகள், மூன்று ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன யாழ் வடமாகாணத்திலே. குறிப்பாக யாழ் மாவட்டம் கிளிநொச்சி அந்த பகுதியிலே மூன்று ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அது தவிர்த்து ஏனைய பகுதியில் பன்னிரண்டு ஆசனங்களை அவர்கள் எடுத்துள்ளார்கள். அப்படி என்றால் இப்பொழுது வடகிழக்கை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவதற்கான ஆணை அவருக்கு பிறந்திருக்கிறது. இதனூடாக நல்ல விடயங்களை தமிழருக்கு அனுரா செய்வாராக இருந்தால் நிச்சயமாக புலத்தமிழர்களும் சரி நிலத்தவன் பின்னால் செல்வார்கள். தமிழருக்குரிய சரியான தீர்வை கொடுக்கிற ஒரு காலகட்டம் இதுவாக இருக்கிறது. அதை செய்தால் அவர் என்றும் தமிழ் மக்களில் வாழ்வார். அல்லது ஏனைய கடந்த அரசியல்வாதிகள் ஜனாதிபதிகளைப் போன்று இவரும் இரு ஆழ்வாராக இருந்தால் இவரும் காணாமலாக்கப்படுவார். ஆக ஐந்து வருடங்களில் தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்லக்கூடிய வழிவகை அனுரா குமராவுக்கு பிறந்திருக்கிறது. இந்த விளையாட்டு சிறந்த விளையாட்டு. பார்க்கலாம், அனுரா தமிழ் மக்களை மனங்களை வெல்லப் போகிறார்களா? தமிழருடைய இன பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்க போகிறார்களா? அனைத்து தமிழர்களும் ஒருங்கிணைந்த இலங்கைக்குள் ஒன்றுபட வாழ வைக்கப் போகிறார்களா? வீழ்த்தப்பட்ட விக்கெட்டுகள் அப்படி கச்சிதமாக வீழ்த்தப்பட்டுள்ளது. பார்க்கலாம் உறவுகளே என்ன நடக்கப் போகிறது. அதுவரை சந்திப்போம். கீழே எமது டிக்டாக்குடைய இணைப்புகள் வழங்கப்படுகின்றன, எமது பேஸ்புக்குடைய இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. அதனோடாக இணைந்து கொள்ளுங்கள். அல்லது vannimainthan டாட் காம் அல்லது எதிர் டாட் காம் உடனுக்குடன் செய்திகளை வரும் நாட்களை நீங்கள் வித்தியாசமாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே. அன்புடன் வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வன்னி.